என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின்
காதலை உன் கண்ணீரில் கண்டேன் நாவல் பகுதி 1.
வாசிப்பது Sharmila Franco. வாங்க கதைக்குள்ள போலாம். நீண்ட 10 வருடங்களுக்கு பிறகு இப்போதுதான் சைதன்யா இந்தியா வருகிறான். மனதில் ஏற்பட்ட காயங்கள் இன்னும் மாறாமல் இருந்தும் தாத்தா உடல்நிலை மோசமாக இருக்கிறது என்று அறிந்து அவனை பார்க்க வேண்டும் என்று பல முறை தாத்தா அழைத்து கெஞ்சுவது போல் கேட்டுக்கொண்டதால் மட்டும் இதோ நேபாளத்தில் இருந்து இந்தியா வருகிறான். இதற்கிடையில் ஒரு முறை கூட அவன் இந்தியா வந்ததில்லை. அவனது அப்பா ஜீவானந்தம் ஒரு இராணுவ அதிகாரி. நேபாளத்திற்கு நம் இராணுவ உதவி தேவைப்பட்ட காலத்தில் அங்கு சென்று பணியாற்றிய போது அவனது அம்மா இந்துலேகாவை அங்கு கண்டு அவர் மீது காதல் கொண்டு தன் வீட்டார் அனுமதியோடு கரம் பிடித்தார். இந்துலேகாவின் அப்பா அம்மா இந்தியர்கள்தான். தமிழ்நாடுதான் அவர்களது பூர்வீகம். ஆனால் தொழில் தேடி நேபாளம் சென்ற அந்த தம்பதி அங்கேயே தங்கி தொழில் துவங்கி நல்ல ஒரு நிலைக்கும் வந்துவிட்டது. தாத்தா சுந்தர பாண்டி, பாட்டி காவேரி இருவரும் இப்போதும் தங்கள் பிசினஸை திறம்பட நடத்தி வருகிறார்கள். பெரிய கோடீஸ்வரர்களும் கூட. ஆனால் என்ன, அவனது அம்மா இந்துலேகா தான் அவனுக்கு 14 வயதாக இருக்கும் போது ஒரு கார் விபத்தில் சிக்கி இறந்துவிட்டார். அவனுக்கு தர்ஷினி என்ற ஒரு தங்கையும் உண்டு. அவள் இப்போதும் அவனது அப்பாவோடு தான் இருக்கிறாள். அவள் மட்டும் ஆண்டுக்கு ஒரு முறை அல்லது இருமுறை நேபாளம் வந்து தாத்தா பாட்டி அண்ணனை பார்த்து விட்டு செல்வாள். சைதன்யாவின் அப்பா அவர் மீது உயிரையே வைத்திருந்த ஒரே காரணத்திற்காக வேறு திருமணமே வேண்டாம் என்று தனியாக வாழ்ந்து வந்த அவரது அத்தை மகள் கௌசல்யாவை அம்மா இறந்து ஒரு ஆண்டு முடிந்ததும் மறுமணம் செய்து கொண்டார். ஆனால் அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. அம்மாவுடன் விபத்தில் சிக்கிய அப்பாவுக்கு அப்படி ஒரு இழப்பு தான் ஏற்பட்டிருந்தது. கௌசல்யா மிகவும் அன்பானவர். தர்ஷினியை உயிராக பார்த்துக் கொள்கிறார். சைதன்யாவையும் 4-5 முறை தர்ஷினியோடு நேபாளம் வந்து பார்த்து சென்றிருக்கிறார். ஒவ்வொரு முறை வரும்போதும் நீ எங்க கூடவே வந்துடுப்பா, நான் உன்னை பாத்துக்கிறேன் என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டாலும் சைதன்யா மனம் மட்டும் மாறவில்லை. இன்றும் மாறவில்லைதான். ஆனாலும் தாத்தாவின் கடைசி ஆசை என்று தாத்தா கூற பாட்டியும் கெஞ்சி கேட்டுக்கொள்ள மனமில்லா மனமோடுதான் இதோ இந்தியா வருகிறான். அப்பாவின் சொந்த ஊர் நீலகிரி. உதகையில் மிக பெரிய கோடீஸ்வரர்களில் ஒருவர் தான் தாத்தா நீலகண்டன். அவன் அம்மா குடும்பத்தை விட பணத்தில் உச்சத்தில் இருப்பவர்கள். இதோ சைதன்யா கோயம்புத்தூர் விமான நிலையத்திற்கு வந்துவிட்டான். இனி இங்கிருந்து ரயிலில் மேட்டுப்பாளையம், அங்கிருந்து உதகை. மேட்டுப்பாளையத்திலிருந்து ரயில் வழியாக உதகை பயணம் செய்வது என்றால் அவனுக்கு மிகவும் பிடிக்கும். அடிக்கடி நண்பர்களோடு உதகை டு மேட்டுப்பாளையம் இயற்கையை ரசிப்பதற்காக மட்டுமே ரயில் பயணம் செய்பவன் 10 வருடங்களாக மலைகளின் அரசியை கூட மறந்துவிட்டான்.
மறக்க முடியாதுதான். ஆனால் அவன் மனதில் ஏற்பட்ட காயங்கள் மறக்க வைத்து விட்டது. உதகை வர வேண்டும், தாத்தா பாட்டியை பார்க்க வேண்டும், தர்ஷினியையும் சித்தியையும் பார்க்க வேண்டும், கௌதமை பார்க்க வேண்டும், மறுநாள் தன் நண்பர்களையும் பார்க்க வேண்டும், மறுநாளே கிளம்பிவிட வேண்டும். இப்படி ஒரு முடிவோடுதான் அவன் நேபாளத்திலிருந்து புறப்பட்டிருக்கிறான். அதிகம் உடைகளும் எடுத்துக்கொள்ளவில்லை. ஒரே ஒரு பேக்கை மட்டும்தான் தோளில் சுமந்திருக்கிறான். அப்பா மீது அவனுக்கு ஏற்பட்ட கோபம் இன்னும் மாறவில்லை. அவர் பல முறை அவனிடம் பேச முயற்சித்தும் மிகவும் கடுமையாக பேசி அவரை இன்றளவும் தவிர்த்து கொண்டே இருப்பவன் அவர் இருக்கும் வீட்டிற்கே செல்கிறான். ஆனாலும் அவரிடம் ஒரு வார்த்தை கூட பேச அவன் விரும்பவில்லை. அவரை பார்க்கவும் அவன் விரும்பவில்லை. ஒரு வழியாக கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திற்கு வந்தாகிவிட்டது. மேட்டுப்பாளையத்திற்கு டிக்கெட் எடுத்து ரயிலில் ஏறி அமர்ந்தாகியும் விட்டது. அவன் மனம் இப்போதும் விண் விண் என்று வலிக்கிறது. இந்த வேதனைக்கு அவன் அப்பா மட்டும் காரணமல்ல. அந்த பெண், அவள் பெயர் என்ன? அந்த பெயரை நினைக்க கூட அவனுக்கு பிடிக்கவில்லை. வெண்மலர். ஆம், அழகான வெண்மலர் என்ற ஒரு பெயரை வைத்துக் கொண்டு அதற்கு எதிர்மறையான செயலை அல்லவா அந்த பெண் செய்திருக்கிறாள். அதனால் முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டது அவன் மட்டுமே. அவன் பெயர் களங்கப்பட்டு விட்டது என்று மட்டுமல்ல, உயிராக நினைத்த அவன் அப்பா அவன் முதல் எதிரியாக மாறவும் அந்த பெண்தானே காரணம். அவளால் தானே அவன் இந்தியாவை விட்டு அவனது தாத்தா பாட்டியோடு நேபாளத்தில் வசித்து வருகிறான். அன்றைய அந்த நிகழ்வுக்கு முன்பு வரை அப்பா என்றால் அவனுக்கு உயிர். அவர் கூறுவதுதான் வேத வார்த்தை. அப்பாவிடம் அவனுக்கு அப்படி ஒரு மதிப்பும் மரியாதையும் இருந்தது. அப்பாவும் அவனை உயிராகத்தான் நினைத்தார். ஆனால் எவ்வளோ ஒருத்தி ஏதோ கூறிவிட்டாள் என்று தன் மகனையே அவர் சந்தேகிப்பதா? இப்படி ஒரு மகன் எனக்கு இல்லை, உன்னை பார்க்க கூட எனக்கு பிடிக்கவில்லை என்று அப்பா எப்படி சொல்லலாம்? அவர் கூறிய அந்த வார்த்தை அவன் மனதின் ஆழத்தில் பதிந்து விட்டது. அது ஒரு ஆழமான காயத்தையும் அவன் இதயத்தில் ஏற்படுத்திவிட்டது. அப்பா கூறிய அந்த வார்த்தைகளை நினைக்கும் போது எல்லாம் அந்த காயம் இன்னும் இன்னும் பெரிதாகிறதே தவிர அது ஆறிய பாடில்லை. அப்பாவின் வாயிலிருந்து கடுமையான வார்த்தைகள் வந்த அன்று அவன் அந்த வீட்டிலிருந்து வெளியே இறங்கியவன் தான். அப்பாவும் அதை எதிர்பார்க்கவில்லைதான். ஆனால் சுயமரியாதையை விட்டு எப்படி அப்பாவே ஆனாலும் அவர் வீட்டில் அவன் வசிப்பான்? அவன் நேபாளம் வந்த பிறகு ஏதோ வாய் தவறி வந்த வார்த்தைகள் மன்னித்து விடு என்று கேட்டால் எப்படி அவனால் மன்னிக்க முடியும்? மன்னித்து விடு என்று கேட்பவர் நீ அப்படி ஒரு தவறை செய்திருக்க மாட்டாய் என்று ஒரு வார்த்தை சொல்லவில்லையே. அப்படி இருக்க அவன் மனதின் காயம் எப்படி ஆறும்? ரயில் இதோ கிளம்பிவிட்டது. அந்த சுடும் நினைவுகளை நோக்கி அவன் மனம் பின்னால் நகர்ந்தது.
சைதன்யாவுக்கு 4 வயதாக இருக்கும் போதுதான் அப்பா தன் இராணுவ வேலையிலிருந்து ஓய்வு பெற்று அம்மாவோடும் அவனோடும் உதகை வந்து சேர்ந்தார். அப்போது தங்கை தர்ஷினி அம்மா வயிற்றில் உருவாகி இருந்தாள். அன்றே தாத்தா வீட்டில் வேலை பார்க்கிறார் கார் டிரைவர் வேலுச்சாமி. அவரது மனைவி ருக்மணி சமையல் வேலைகளை பார்த்துக் கொள்கிறார். அவர் அப்போதுதான் வேலைக்கு சேர்ந்திருப்பதாக தாத்தா அப்பாவிடம் கூறியது அவனுக்கு இப்போதும் நினைவிருக்கிறது. வேலுவுக்கு 2 பொம்பளை பிள்ளைங்கப்பா, ரெண்டையும் கரை சேர்க்கணும்ல, அதுதான் மனைவிக்கும் வேலை போட்டு கொடுங்கன்னு சொன்னா சரின்னு அம்மாவும் கூட மாட ஒத்தாசைக்கு இருக்கட்டுமேனு வேலைக்கு சேர்த்துக்கிட்டாங்க. ஆனா சூப்பரா சமைக்கிறத பார்த்துட்டு சமையல் பொறுப்பை அப்படியே தூக்கி ருக்மணி கையில கொடுத்துட்டாங்க. வேலுவுக்கு 3 வயசுலயும் 2 வயசுலயும் 2 பிள்ளைங்க இருக்காங்க. பிள்ளைங்களை வீட்டுல பாத்துக்க ஆள் இல்லாததால எங்க நம்ம வீட்டுக்கு பின்னாடி மாட்டு கொட்டகைக்கு பக்கத்துல ஒரு சின்ன ஓடு வீடு கட்டி கொடுத்துட்டோம். பிள்ளைங்களும் அவங்க கூடவே இருந்த மாதிரி இருக்கும், அவங்களும் பக்கத்திலேயே இருந்து வேலை பார்த்த மாதிரி இருக்கும் என்று தாத்தா கூறும்போதுதான் அத்தை பிள்ளைகளோடு விளையாடி கொண்டிருந்த அந்த இரு பிள்ளைகள் கார் டிரைவர் வேலுவின் பிள்ளைகள் என்று அவனுக்கு புரிந்தது. வெண்ணிலா, வெண்மலர் இவர்கள்தான் டிரைவர் வேலுவின் பிள்ளைகள். அவனுக்கு ஒரே அத்தை தான், பெயர் ஈஸ்வரி. ஒரே மகள் என்பதால் வீட்டோடு மாப்பிள்ளை பார்த்து தன் மகளை தன்னுடனே தாத்தா வைத்துக் கொண்டார். அத்தைக்கு 2 பெண் குழந்தைகள் மட்டும்தான், சங்கவி, சங்கீதா. அப்பாவுக்கு ஒரு அண்ணனும் உண்டு. அவர் பெயர் பரமானந்தம். அவருக்கு 2 ஆண் பிள்ளைகள், கௌஷிக், கௌதம். கௌஷிக் சைதன்யாவை விட 2 வயது பெரியவன். கௌதம் சைதன்யா வயதுதான். ஒரு பெரிய குட்டி பட்டாளமே வீட்டில் இருக்க வந்து சேர்ந்த 2 நாட்களில் சைதன்யாவுக்கு வீடு மிகவும் பிடித்து போனது. சிறுவயதிலேயே கௌஷிக் பணத்திமிரை காட்டுவான். வீட்டில் வேலை பார்க்கும் வேலையாட்கள் அனைவரையும் அடிமைகள் போல் தான் நடத்துவான். அவனது அந்த குணம் கௌதமுக்கும் சரி சைதன்யாவுக்கும் சரி சுத்தமாக பிடிக்கவில்லை. சில சமயங்களில் பைத்தியம் போன்று கூட நடந்து கொள்வான். மூர்க்கத்தனமாக வேலையாட்களை தாக்குவது, கையில் கிடைத்ததை வைத்து அடிப்பது, காலால் எட்டி உதைப்பது என்று அவனது அட்டூழியம் எல்லையை தாண்டினாலும் கௌஷிக் இப்படி செய்யக்கூடாது என்று மிகவும் மென்மையாக மட்டுமே பெரியவர்கள் அவனை கண்டிப்பது சைதன்யாவுக்கு எரிச்சல் ஊட்டவே செய்யும். பெரிய இராணுவ அதிகாரியான அவனது அப்பா கூட என்ன பண்றது, இந்த குடும்பத்துக்கு வந்த மூத்த பேர குழந்தை, எல்லாரும் செல்லம் கொடுத்தே அவனுக்கு எடுத்துட்டாங்க, போக போக சரியாயிடும் என்று கூறியதுதான் அவனை இன்னும் எரிச்சல் ஊட்டியது. மற்றவர்களைப் போல் சைதன்யாவும் கௌதமும் அவன் செய்யும் அட்டூழியங்களை பொறுத்துக் கொள்வதில்லை. அவர்கள் கண் முன் அவன் ஏதாவது தவறு செய்ய துணிந்தால் அதை அப்போதே தடுத்து அவனை கண்டிக்கவும் செய்தனர். அதனாலேயே இருவரும் கௌஷிக்கின் முதல் எதிரியாகிவிட்டனர். உதகை வந்த 7 மாதத்தில் தர்ஷினியும் பிறந்துவிட்டாள்.
அவளை தாங்கி தாங்கி பார்த்து கொள்ள 1000 பேர் இருக்க அம்மாவுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. சைதன்யாவை பெற்றெடுக்கும் போது அம்மா அப்பாவோடு டெல்லியில் தான் இருந்தார். அந்த நேரம் பாட்டி கீழே விழுந்து கால் எலும்பு உடைந்து விட்டதால் அம்மா பிரசவத்துக்கு டெல்லி வருவதாக இருந்தவர் வர முடியாமலே போனது. பாட்டி என்றால் அவன் அம்மாவின் அம்மா. வேறு வழியின்றி வேலைக்கு ஒரு பெண்மணியை அமர்த்தி கொண்டாலும் பாதி வேலையை அம்மாவே செய்ய வேண்டியதாக இருந்தது. அதை எப்போதும் அம்மா கூறுவார். ஆனால் இங்கு பால் கொடுக்கும் நேரத்தை தவிர்த்தால் மற்ற நேரங்களில் பாட்டியின் கையிலும் அத்தையின் கையிலும் வேலை பார்க்கும் பெண்மணிகளின் கையிலும் தான் தர்ஷினி இருப்பாள். பெரியம்மா பூரணி குழந்தையை தொடுவதே இல்லை. எனக்கு இந்த பெண் குழந்தைகளை பார்த்தாலே பிடிக்காது, சொத்த கரைக்க வந்த சனியனங்களாதான் என் கண்ணுக்கு தெரியுது என்று அம்மா முன்னாலேயே ஒரு முறை கூற அம்மாவுக்கு கோபம் வந்துவிட்டது. அதென்னவோ சரிதான், உங்க வீட்டுல உங்களை எப்படி நடத்துனாங்களோ அப்படித்தானே நீங்களும் மத்த பெண் குழந்தைகளை பாப்பீங்க என்று கூற, எங்க வீட்டுல என்ன சனியனா யாரும் பார்க்கல, ராணி மாதிரி தான் பாத்துக்கிட்டாங்க என்று பெரியம்மா கத்த, இப்படிப்பட்ட குணம் உள்ள உங்களையே அவங்க ராணி மாதிரி பாத்துக்கிட்டாங்கன்னா என் குழந்தை எனக்கு அதுக்கு மேல, நீங்க தேவையில்லாம சனியா அது இதுன்னு சொல்ல தேவையில்லை. அம்மாவும் சண்டை போட அன்றிலிருந்து பெரியம்மா அம்மாவிடம் மட்டுமல்ல குழந்தை என்று கூட பாராது சைதன்யாவிடம் கூட பேசுவதில்லை. அவனிடம் மட்டுமா, தர்ஷினி வளர்ந்த பிறகு கூட அவளிடம் கூட ஒரு வார்த்தை பேசுவதில்லை. ஆனாலும் அந்த சின்ன வயதிலேயே கௌதம் அதற்காக மன்னிப்பு கேட்டதுதான் சைதன்யாவின் மனதையும் அவன் அம்மா மனதையும் குளிர்வித்தது. இப்படிப்பட்ட தாய்க்கு எப்படிப்பட்ட ஒரு குழந்தை, அந்த தாயை போன்று குணமுள்ள ஒரு குழந்தை, அதற்கு எதிர்மாறாக ஒரு குழந்தை. அதை எண்ணும் போதுதான் இறைவனின் படைப்பை வியக்க வைக்கிறது. அப்பா, பெரியப்பா, தாத்தா, மாமா நால்வரும் சேர்ந்து தாத்தாவுக்கு சொந்தமான தேயிலை தோட்டம், ஃபேக்டரி அனைத்தையும் பார்த்துக் கொள்கிறார்கள். நால்வருமே ஊதியம் என்று மாதம் 1 லட்சம் எடுத்துக் கொள்வார்கள். குடும்பத்திற்குள் பூசல் உண்டாகக்கூடாது அல்லவா? ஆனால் அந்த 1 லட்சம் கூட பெரியம்மாவுக்கு போதுமானதாக இருக்கவில்லை. அதை கூறி பெரியப்பாவிடம் எப்போதும் சண்டைக்கு செல்வார். இத்தனைக்கும் வீட்டு செலவுகள் அனைத்தையும் பாட்டிதான் பார்த்துக் கொள்கிறார். அப்பா அம்மா இருவரும் தங்கள் குழந்தைகளோடு மகிழ்ச்சியாக இருப்பது பெரியம்மாவுக்கு எப்போதும் உறுத்தலாகவே இருந்தது. அப்படிதான் அன்று தேவையற்ற ஒரு காரணத்திற்காக அவர் ஒரு பெரிய பிரச்சனையையே உருவாக்கிவிட்டார். பேசக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் பேசியவர் காடு மலை ஏறி சென்று பேசியதோடு, உன் புருஷன் உன்னை உயிரா நேசிக்கிறானு தானே நீ தலைகால் புரியாம ஆட்டம் போடுற, உனக்கு ஒரு உண்மை தெரியுமா? அவன் உன்னை விட அவனுடைய அத்தை பொண்ணு கௌசல்யாவை தான் உயிரா நேசிக்கிறான். கௌசல்யாவுக்கும் உன் புருஷனுக்கும் தொடர்பு இருக்குன்னு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும், உனக்கு தெரியுமா என்று பெரியம்மா கேட்க அம்மா ஆடிப்போனார். அது அவர் மனதை கடுமையாக தாக்க அவர் தன் அறைக்குள் சென்று அமைதியாக அமர்ந்து விட்டார்.
அப்போது சைதன்யாவுக்கு 10 வயது. அத்தை பிள்ளைகளோடும் டிரைவர் வேலுவின் பிள்ளைகளோடும் விளையாடி கொண்டிருந்த தர்ஷினியை சென்று அழைத்து வந்த சைதன்யா தன் அம்மாவின் அருகில் வந்து அம்மாவின் மடியில் படுத்துக் கொண்டான். தர்ஷினியும் அம்மா மடியில் தலை வைத்து படுத்துக் கொள்ள இரு குழந்தைகளையும் அணைத்தபடி படுக்கையில் சாய்ந்து அமர்ந்தவரின் விழிகள் நிறைந்து வழிந்து கொண்டே இருந்தது. பகுதி 1 நிறைவடைந்தது. பகுதி 2 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.